இருசக்கர வாகனத்தில் பயணிகளை அழைத்து செல்வது பாதுகாப்பற்றது எனவும் அதனால் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி SDTU தொழிற்சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் SDTU தொழிற்சங்கம் ஒருங்கிணைந்து மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆட்டோக்களுக்கு மீட்டர் கட்டணத்தை உயர்த்திட வேண்டும், டூ வீலர் பைக் டாக்ஸி செயலியை தடை செய்ய வேண்டும் மற்றும் புதிய மோட்டார் வாகன சட்டத்தை திரும்பப் பெற வேண்டும் உள்ளிட்ட மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த SDTU தொழிற்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் கரீம் பேசும்போது, தமிழக அரசின் தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. பல்வேறு அமைப்புகள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவு அளித்துள்ளனர். 2006 ஆம் ஆண்டு திமுக அரசுதான் ஆட்டோக்களுக்கு மீட்டரை நிர்ணயம் செய்தது. பொதுமக்களிடம் ஆட்டோக்காரர்கள் அதிக கட்டணம் வசூலிக்கிறார்கள், மக்களை சித்திரவதை செய்கிறார்கள் என சொல்லி ஆட்டோக்களுக்கு மீட்டர் பொருத்தப்பட்டது. அதேபோன்று 2013 ஆம் ஆண்டு மீட்டர் கட்டணங்களும் நிர்ணயம் செய்யப்பட்டது. ஆனால் மீட்டர் கட்டணம் உயர்த்த வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அப்போது சென்னை உயர்நீதிமன்றம் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை நீங்கள் மீட்டர் கட்டணத்தை உயர்த்த வேண்டும் என தமிழக அரசுக்கு உத்தரவிட்டது. ஆனால் தமிழக அரசு இதுவரை மீட்டர் கட்டணத்தை உயர்த்தவில்லை என தெரிவித்தார். 2019 ஆம் ஆண்டு மோட்டார் வாகன சட்டம் என மத்திய அரசு கொண்டு வந்தது. இதை 2022 ஆம் ஆண்டு அதை அம்பலப்படுத்தியதால் ஆட்டோ ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது. தற்போது இருசக்கர வாகனத்தில் பயணிகளை அழைத்து செல்லக்கூடிய முறைக்கு தமிழக அரசு கார்ப்பரேட்டுகளுக்கு ஆதரவாக ஒப்புதல் அளிக்கிறது என்ற சந்தேகம் உள்ளது. கடந்த மாதம் போக்குவரத்து துறை அமைச்சர் அறிக்கை வெளியிட்டார். முறைப்படி நீங்கள் பதிவு செய்து இருசக்கர வாகனத்தில் நீங்கள் பயணிகளை அழைத்து செல்லலாம் என அவர் கூறியது கண்டிக்கத்தக்க விஷயமாக உள்ளது. இதில் பாதுகாப்பு இல்லை, காப்பீடு கிடையாது. கூடாரங்கள் அமைத்த வாகனத்தில்தான் பயணிகளை அழைத்து செல்ல வேண்டும் என சட்டம் உள்ள போது அது பற்றி போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் பேசுவது கண்டிக்கத்தக்கது. அனைத்து தொழிற்சங்கம் சார்பாக இதை வன்மையாக கண்டிக்கிறோம். 50 லட்சம் ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் திமுக அரசு உள்ளது. தீர்மானம் நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு நாங்கள் தயாராக உள்ளோம் எனவும், 2026 ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுகவிற்கு ஆட்டோ ஓட்டுநர்கள் சிம்ம சொப்பனமாக இருப்போம் எனவும் தெரிவித்தார். எங்களது 3 கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றித் தர வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம் என தெரிவித்தார். இருசக்கர வாகனத்தில் பயணிகளை அழைத்து செல்வது பாதுகாப்பற்றது என்றும் அதனால் ஆட்டோ ஓட்டுநர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார்.